தலைவரே
தம்பிங்களா, அண்ணங்கிட்ட ஏதோ ஒரு குறை ஒண்ணு தெரியுதே.
ஆ
நீயே குறைதானே.
அட லூசு. ஏய் கண் கன்னட கேட்டுறா.
ஆமா, கொஞ்சம் அழகா இருந்தா
எப்ப பார்த்தா தூக்கி மாட்டிக்குவான்.
செத்த பையல.
பீஸ் போன bulb ku build up எதுக்கு?
இங்க வாயேன்.
அண்ணே,
காலையில இட்லி, மதியம் பிரியாணி, நைட்டு பரோட்டா.
ஆமா,
அதுக்கு சுக்கா வாங்கி கொடுத்தாதான் சாப்பிடுவேன்னு அடம் பிடிக்கிறீங்க.
ஆமா,
இதெல்லாம் நான் வாங்கி கொடுத்து கூட வச்சுக்கிட்டதுக்கு இதுவும் பேசுவீங்க, இன்னமும் பேசுவீங்க.
ஆமா எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, ஒண்ணே ஒண்ணு மட்டும் மறந்துட்டீங்க.
அதானே.
அதான்.
ஏன்டா திருந்தவே மாட்டீங்கடா.
சரி
வாங்கடா. ஏய், நான் தான் எம்எல்ஏ, நான் தான் முன்னாடி போவேன்.
சரி போங்கண்ணே போங்கண்ணே.
வணக்கம்.
ஆ வாங்க வாங்க.
நம்ம வீட்டுக்கு வரதுக்கு என்னமா வரவேற்பலாம்?
உட்காருங்க.
டேய் அண்ணன் இப்பவே ரூட்டு மாறாரா?
இன்னும் என்னென்ன கூத்து நடக்க போகுது பாரு.
வந்துருச்சு வெண்டக்கா. இனி வளவள கொல கொலதான்.
ஒரே இருட்டால இருக்கு.
கலட்டிட்டு பாருங்க.
எதமா சொல்ற?
கண்ணாடிய சொன்னேன்.
அப்படி வெறுமா சொல்லுமா, நான் ஆடி போனேன்.
நீங்க ஒரு எம்எல்ஏ.
ஆமா ஆமா, எக்ஸ் எம்எல்ஏ.
கல்யாணத்துக்கு முத நாளே வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
என் பொண்ணு கல்யாணத்துக்கு நான் முத ஆளா வராம யார் வருவா?
என்னது உங்க பொண்ணா?
டேய், அது நம்ம பொண்ணுடா. நம்ம பொண்ணு கல்யாணம் நம்ம இல்லாம யார் வருவா?
நடத்து மகளே நடத்து.
ரொம்ப சந்தோஷம். ஆ, கல்யாணத்தை நீங்க தான் முன்ன நின்னு நடத்தி வைக்கணும்.
இதெல்லாம் நீங்க சொல்லணுமா?
இந்த ஆளு கழுத்து பிடிச்சனாலே வெளியே போக மாட்டான், இதுல இவங்க வேற.
அக்கா, அவர்கிட்ட இருந்து போன் வருது, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ.
ஹலோ. ம்.
டேய், அண்ணன் என்னடா சேனல்ல மாத்துறாரு?
அண்ணனுக்கு இது என்ன புதுசா?
ஆமா ஆமா.
ஆ ஆ, காஃபி சாப்பிடுறீங்களா டீ சாப்பிடுறீங்களா?
அண்ணன் எப்பவும் பால் தானே சாப்பிடுவாரு.
சும்மா இருடா.
ஆ, மயிலு, பால் எடுத்துட்டு வா.
ஆத்தாடி, முதல்ல வாயன் நம்மள முழுங்க பாக்குறானே. கிளம்பிடுவோம்.
மயிலு
வர்றா பாடுறா.